அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒழுக்கம் இதெல்லாமே ஒரு மனிதனுக்கு அவசியம். ஆனால் அது இல்லாமல் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற அறிவுரை என்ன சாமி?
நீ எவ்வளோ நேர்மையாக இருக்கிறியோ அவ்வளோ மனவேதையிலேருந்து நீ வெளியே வருவ.
ம்.
எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கிறியோ அவ்வளோ நீ நிம்மதியாக வாழ பழகுவ.
ம்.
இது ரெண்டையும் இழந்தீன்னா உன் வாழ்க்கையில் நிம்மதியும் இழப்ப.
ம்.
காரணம் என்ன, நீ ஒரு 1000 ரூபாய் சம்பாரிச்ச, இந்த 1000 ரூபாய் எனக்கு போதும், என் குடும்பத்துக்கு போதும் அப்படின்னு இருந்தீங்கன்னா ராத்திரிக்கு நல்லா தூங்குவ.
ம்.
ஒரு 1,00,000 ரூபாய் திருடின்னு வந்துட்டு பார்த்துக்கணும், நல்ல பணம் இருக்குது, ஆனால் தூக்கம் கூட வராது உனக்கு.
ம்.
எவன் வருவானோ, எப்போ பிடிப்பானோ, எவன் ஒதிப்பானோன்ற பயத்தோடு தான் இருப்பியே தவிர நிம்மதியாக தூங்க முடியாது.
ம்.
அப்போ நிம்மதி அப்படின்றது எதில் இருக்குது? உன்னுடைய நடவடிக்கையில், ஒழுக்கத்தில் இருக்குது. அப்போ ஒழுக்கமும் இதுவும் உனக்கு ஒரு மனுஷனுக்கும் அவசியம். அப்படி வாழும்போது தான் அவன் மனிதனாக நிம்மதியாக வாழ முடியும். இப்போது நீ ஒரு தவறு செய்கிற, நீ என்ன நினைக்கிற, நான் வயசாயிடுச்சு, எனக்கு நான் தவறு செய்யலாம், ஆனால் என் பிள்ளைங்க தவறு செய்யக்கூடாது கண்டிப்பாக அப்படின்னும் போது இளமையில் இருக்கிற வரைக்கும் அந்த பிள்ளைங்க கம்முன்னு வரும். அதுங்க ஒரு இடைப்பருவம் வந்த உடனே நீ யோகியமா, நீ செய்யலையா தவறுன்னு கேள்வி வரும்.
கேள்வி வரும்.
அப்போ கேள்வி வரும்போது உன் நிம்மதியை நீ இழந்துருவ. நம்ம பெத்த புள்ளையே நம்மளை கேள்வி கேட்டுச்சே, நம்ம எதுக்கு இனிமேல் வாழணும் அப்படின்ற எண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படும்.
நம்ம தான் உதாரணமாக இருக்கணும்.
அதனால் நீ உன்னுடைய வம்சத்துக்கு, உன்னுடைய குழந்தைங்களுக்கு நீ முன் உதாரணமாக இருந்து வாழ கற்றுக் கொடுக்கணும். அதை பார்த்ததை இப்போது எங்கள் அம்மா அப்பா இருக்கிறாங்க, வயசானவங்க.
ம். ம். ம்.
நான் பிறந்த உடனே என்ன குழந்தையாக வச்சு அவங்க தாளாட்டி எனக்கு என்னென்ன தேவையோ அத்தனை பணிவுடையும் அவங்க செய்கிறாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு முதுமை ஆகிப்போச்சு, எனக்கும் குழந்தைங்க இருக்குது.
ம்.
அப்போ எங்கள் அப்பா அம்மா என்னை காப்பாற்றின மாதிரி நான் என் பிள்ளைங்களை காப்பாற்றணும். எங்கள் அப்பா அம்மாவை நான் ஏன் காப்பாற்றணும்? ஆனால் காப்பாற்றணும். ஏன்னா அவங்க இல்லைன்னா இன்றைக்கி உனக்கு பிள்ளைங்களே இல்லை, இல்லையா? அப்போது அவங்க அன்னைக்கு நீ இளமையாக இருந்தால் அவங்க இடைப்பருவமாக இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க முதுமையாகி குழந்தை மாதிரி ஆகிட்டாங்க.
ம்.
நீ இடைப்பருவத்தில் இருக்கிற, நீ காப்பாற்றணும். ஏன் காப்பாற்றணுன்னா நீ அவங்களுக்கு என்னென்ன பணிவிடை செய்கிறியோ, நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த கல்யாணம் பண்ணிக்கின்னு போகிற வீட்டில் மாமியார் மாமனாரை தாய் தகப்பனா நினைக்க கற்றுக்குங்கோ. அதே மாதிரி உன் வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு ஒரு பொண்ணு அனுப்பும்போது அந்த வீட்டில் இருக்கிற தாய் தகப்பனை மாமனார் மாமியாரை தாய் தகப்பனா நினைங்க, வேற்றுமை வராது. அதனால தான் சொன்னான், என் மகள் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டான், இன்னொரு மருமகள் என் வீட்டுக்கு வந்துட்டான், என் மகன் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டான், என்னுடைய பெண்ணுனுடைய புருஷன் மருமகனாக என் வீட்டுக்கு வந்துட்டான். அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகள் வேணும். மனிதன் வந்து யாரும் எனக்கு தேவையில்லை, யார் தெய்வம் எனக்கு தேவையில்லை, நான் வாழ்வணும். ஒருத்தர் தெய்வம் இல்லாத ஒரு உயிரினம் கூட வாழ முடியாது. நீ கட்டுற துணி இன்னொருத்தன் நெஞ்சது, நீ சாப்பிட்ற சாப்பாடு ஒரு விவசாயம் செய்தது, நீ போடுற ஜாக்கெட்டு இன்னொருத்தன் தச்சது. உலகத்தில் ஒருத்தர் உதவி இல்லாத ஒரு மனிதனால் வாழவே முடியாது.
நல்லவனும் கெட்டவனும் இறைவனுடைய படைப்புன்னு சொல்கிறாங்க சாமி.
நல்லவன் கெட்டவன் இறைவனுடைய படைப்பு இல்லைம்மா. நல்லவனாக தான் இறைவன் படைத்தான். இவனுடைய பார்வை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் இவனை மாற்றிடுச்சு.
ம். ம்.
ஒரு சிலர் என்ன செய்கிறான், அதை தான் சொன்னேன், 1000 ரூபாய் சம்பாரிச்சா இது போதும்னு இருக்கிறான்.
ம்.
1000 ரூபாய் சம்பாரிச்சா இது பத்தாது, இன்றைக்கி 10,000 ரூபாய் சம்பாரிச்சிருந்தா நல்லா இருக்குமே என் குடும்பத்துக்கு நினைக்கும் போது அவன் தவறுகளை செய்கிறான். அப்போ அவன் கெட்டவனாக மாறுறான்.
அந்த கெட்டவர்களால் வந்து நல்லவர்களுக்கு தீயவை நடக்கும்போது
பாதிப்பு வரும், பாதிப்பு வரும், பாதிப்பு வரும். ஏன்னா எப்போ கெட்டவங்க கையில் ஒரு 10,000 ரூபாய் சேர்ந்துக்குச்சோ, நல்லவங்க கையில் 1000 ரூபாய் இருந்தால் கூட இந்த 10,000 ரூபாய்க்காரன் அந்த 1000 ரூபாய்க்காரனை ஒழிக்கணும்னு தான் பார்ப்போம். இதுதான் இந்த மனுஷனுடைய வேலை.
ம்.
இது இருக்கக்கூடாது. அவனுக்கு கிடைச்சதை அவன் வச்சுக்கணும், நம்ம கிடைச்சதை நம்ம வச்சுக்கணும். அவன் வாழ்க்கையை அவன் வாழ போகிறான், என் வாழ்க்கையை நான் வாழ போகிறேன் அப்படின்னு வாழ்ந்தால் யாருக்குமே துன்பம் கிடையாது.
அந்த கெட்டவர்களால் நல்லவர்களுக்கு தீயம் வருதுன்னு கடவுளுக்கு தெரியுங்களா? தெரியாதுங்களா?
கடவுளே உனக்குள்ளே தானமாகிறாரு.
ஓ!
அப்புறம் வெளியே எங்கேருந்து வந்து பார்த்துக்கின்னு கணக்கெடுத்துக்கினாக்கிறாரு கடவுள்.
இல்லை இப்போ
கடவுள் உனக்குள்ள இருக்கிறார். அதனால தான் சொன்னான், மறைந்திருந்து விளையாடும் மனசாட்சியேன்னு.
ம்.
அது என்ன மனசாட்சி மறைஞ்சிருந்துன்னு? இப்போ நான் ஒரு தவறு செய்கிறேன், நானும் நீயும் சேர்ந்து ஒரு தப்பு பண்ணுறோம்.
ம்.
நம்ம என்ன நினைப்போம், யாரும் பார்க்கல, யாருக்குமே தெரியாது, நம்மளுக்கு ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மனசு செய்தது இந்த செயலை, மனசுக்கு ஆன்மா சாட்சியாக இருக்குது.
ம்.
இந்த ஆன்மா சாட்சியாக இருந்ததுக்கு தான் பிறப்பெத்து கொடுக்குது, இந்த பாவத்தெல்லாம் ஒழிச்சிட்டு வந்துடு திருப்பின்னு. ஆனால் அது திருப்பி திருப்பி பாவத்தையே பண்ணின்னு தெரியுது.
ம்.
அதனால் இங்கே கடவுளுக்கே வேலை கிடையாதும்மா. கடவுளுக்கு வேலை இருந்ததுன்னா உலகம் இப்படி ஆயிருக்குமா? இவ்வளோ கெட்டு இருக்குமா? கடவுள் எல்லாம் திருத்திட முடியுமா? அவரே மனுஷனை பார்த்து பயந்து போய் எங்கெங்கேயோ ஒளிஞ்சின்னு திரியிறார் கடவுள். அதனால் மனிதனுக்கும் கடவுள் மனிதனுக்குள்ளவே இருந்து மனிதனை இயக்குறான். இவன் நன்மையாகவும் நல்லவனாகவும் தீயவனாகவும் இருக்குது இவன் மனசை பொறுத்துக்குது, இவனுடைய பார்வையை பொறுத்துக்குது, இவனுடைய செயலை பொறுத்து இருக்குது. அதை வச்சு தான் அவன் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாறுறான்.
அப்போ இறைவனிடம் நம்ம வந்து பயமாக இருக்கணுங்களா? அன்பாக இருக்கணுங்களா? இல்லை நட்பாக இருக்கணுங்களா?
பயமாகவே இருக்கக்கூடாதுமா. தாயை விட சிறந்தவனாம் இறைவன்.
தாய்க்கு கருணை, தாயை விட ஈக்குவலும் உலகத்தில் வேற யாரையும் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் தாயை விட சிறந்தவனா இறைவன்.
ம்.
நீ அவங்ககிட்ட ஒரு அடி எடுத்து வச்சேன்னா அவன் உனக்காக 4 அடி எடுத்து வச்சு வருவான். ஆனால் நீ தான் அரை அடி கூட எடுத்து வைக்கிறது இல்லையே. உலகத்தை நோக்கி தானே உன் அடியெல்லாம் போகுது, இறைவனை நோக்கி போலையே. இறைவனை நோக்கி போகணுன்றது தான் நம்ம இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்குறோம்.
கண்டிப்பாக சாமி.
ஒளியான அரியெழுத்தை ஊனிப்பாரேன். அந்த அரியெழுத்து என்ன சார் லாஸ்ட்?
ஒளியான அரியெழுத்தை ஊனிப்பாரு, அதுதான் அகாரன்றது தான் அந்த விஷயம்.
ம்.
அந்த ஊனிப்பாறைன்னா அந்த சந்திரகலையில் அங்கே நிற்க படைக்கணும். இங்கே ஓடுற வரைக்கும்பா, இங்கே ரெண்டே ரெண்டு மூச்சு தான்ப்பா. இங்கே ஓடுற வரைக்கும் சூரியகலையாகவும் சந்திரகலையாகவும் மூச்சு ஓடுது. மேல்நிலையில் என்ன ஆகணும்னா இந்த சூரியகலையை ஒடுங்கி சந்திரகலையில் மூச்சு ஓடணும். ஆனால் அது சந்திரகலையில் ஓடுதான்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஊனிப்பாறை என்னன்னா நான் எனக்கு தெரிஞ்சு அங்கே நடக்கணும். தானாக நடந்தால் பாலைவனத்தில் மழை பெஞ்சா யாருக்காவது 10 பைசா போதுனாங்கதா? இல்லை. அந்த மாதிரி எனக்கு தெரியாமல் என் உடம்புக்குள்ளே நடந்தால் எதுவுமே பயனில்லை. பாடம் பண்ணக்கூடிய எனக்கு தெரியணும் எப்போ மூச்சு எந்த கலையில் ஓடுதுன்ற அந்த நாலேஜு எனக்கு வேணும். அப்போ தான் நான் மேல்நிலையில் அந்த கலையை கொண்டு போய் நிறுத்த முடியும். அந்த கலையை எப்போ நிற்கணும்? 16 கலையில் போய் நிற்கும். அப்போ தான் சிவனுக்கு ஏன் நிலவு வச்சான்னு தெரியும், சிவன் கழுத்தில் ஏன் பாம்பு சூடி நிற்குதுன்னு தெரியும், அங்கே ஏன் கங்கை சொரியுதுன்றது அந்த 16 கலையில் சந்திரன் ஓடும்போது தான் தெரியும். அதை யார் சொல்லுவான்னா போகிறவங்களால் அதை சொல்லிக் கொடுக்க முடியாது. ஒரு குருவானவர் தான் அந்த இடத்துல போகும்போது அதை சொல்லிக் கொடுப்பாரு. இதுதான்ப்பா அதுன்றதை புரிய வைப்பார். அதுதான் ஊனிப்பாரு.
ஐயா, புண்ணியம் செய்தால் அந்த பலன் பிள்ளைகள் சேரும்.
புண்ணியம்
நம்ம செஞ்சால் அதோட பலன் பிள்ளைகளை சேரும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னோடய பாவத்தை நான் எப்படி அழிக்கிறது?
புரியல. புண்ணியம் செஞ்சா என்ன சொல்கிறீங்க?
இப்போ நான் புண்ணியம் செஞ்சால் என்னோடய புண்ணியம் வந்து பிள்ளைகளை சேரும் அப்படின்னு.
பிள்ளைகளுக்கு சேரும். பாவம் அப்படி போகுமான்னு கேட்குறியா?
அப்படின்னா என்னோடய பாவத்தை நான் எப்படி அழிக்கிறது?
அதே பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். சொத்து பத்தெல்லாம் அவங்க பேர் மேலே தானே எழுதி வைக்கிறான். அப்போ அதே மாதிரியே எப்பா நான் இவ்வளோ பாவம் பண்ணிக்கிறேன், யாருக்காக பண்ணேன்னா உங்களுக்காக தான் பண்ணேன். நான் ஒரு வேளைக்கு சாப்பாடு கூட நின்று நிதானமாக உட்காரத்துக்கு கூட எனக்கு டைம் இல்லை. சோறை நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ ஒரு சோறை கட்டி போய் பத்திரம் கட்டி கொடுத்துறேன், ஓடு ஓடுன்னு ஓடுறேன், பஸ்ஸை பிடிக்கிறேன், ட்ரெயின் பிடிக்கிறேன், ஓடு ஓடுன்னு ஓடு. யாருக்காக உழைச்சேன் அப்படின்னா இந்த வீட்டுக்காக தான் உழைச்சேன். ஆனால் துட்டு வரும்போது வாங்கினவங்க சந்தோஷம் அனுபவிச்சவங்க என்னோடய கஷ்டத்தில் பங்கு கொள்வாங்க, நான் செஞ்ச பாவத்தில் பங்கு கொள்வாங்கன்னா யோ யோ அதெல்லாம் உன் கடமைன்றுவாங்க. இதெல்லாம் உன் கடமை, இதை நீ செய்யலைன்னா யார் செய்வா, எதுக்கு என்னை பெற்றுக்கணுன்னு புள்ள கேள்வி கேட்பான். புரியுதா? ஆனால் அவன் கேள்வி கேட்டாலும் அப்பா அம்மா செஞ்ச பாவமும் அவனை போய் சேரும். புரியுதா? போகாதுன்னு சொல்லவே முடியாது. ஏனால் இந்த ஒரு புள்ள குழந்தை பிறக்கணும்னாவே நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இது தாத்தா ஜாடையில் இருக்குது, இது முன்னால் அவன் ஆயா மாதிரி இருக்குது, அப்பா மாதிரி இருக்குது, அம்மா மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன் புதுசாக இருக்குதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? ஏன் சொல்லலை?
ஒரு பாரம்பரியத்தை ஒரு விந்துவானது கடத்திக்கின்னு வருது. அப்போ அங்கேருந்தே என்னாச்சு, நீ செஞ்சது மட்டும் இல்லை, நான் செஞ்சது மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவமும் எங்கே இருக்குதுன்னா என்னோட பூர்வ மூலமான அந்த விந்தில் இருக்குது. அப்போ நான் தொடங்கும் போதே எங்கேருந்து தொடங்குறேன்? முன்னோர்களிலிருந்து வரேன். அப்போ எனக்கு தெரிஞ்சோ தெரியும். அதுக்கு தான் சொல்கிறது, நல்லவன் நீ நல்லவனாக இருந்தால் நல்ல வீட்டில் பிறப்ப, கெட்டவனாக இருந்தால் கெட்டவன் வீட்டில் பிறப்பன்றது காரணமே என்னன்னா இதுதான். அந்த பாவன்றது மூலமான குளத்தில் முளைச்சிக்கினே தான் இருக்குது. அது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் கொடுக்க வேண்டியதே இல்லை. அது ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு தானாகவே போயிடும். அதை யாரும் பாண்டு பேப்பரில் எழுதி கொடுக்க வேண்டியதில்லை, அது தானாக போயிடும்.
அப்படின்னா பையன் கல்யாணம் பண்ணி பசங்களை பெற்றுக்கலைன்னா அந்த பாவம் என்னோட போயிடுமா?
பையன்
பசங்க எதுவும் இல்லை எனக்கு, பிறக்கலை.
பசங்களே பிறக்கல, நீ அம்மா அப்பாவோட இருக்கிறீங்க அப்படின்னா அதை யார் அனுபவிக்கிறதுன்னா அதை நீ தான் அனுபவிக்கணும்.
ஆ ம் அதை என்னோட முடிஞ்சிருமா?
செஞ்ச பாவத்துக்கு தான் அங்கே குழந்தை பிறக்கலையே. ஏற்கனவே அதாவது ஒருத்தர் இருந்தார், நல்லா தண்ணி அடிக்கிற பார்ட்டி. அவர் வீட்டுக்கு போனவுடனே என்ன பண்ணுவாங்க, முரட்டுத்தனமாக அவங்க வீட்டுக்கார மட்டும் நடந்துப்பார். வீட்டில் வயசுக்கு இருந்தால் பசங்க இருப்பாங்க. ஆனால் ஒரு அப்பாவாக ஒரு வீட்டில் எப்படி நடந்துக்கணும், அவங்க வீட்டில் ஒரு அம்மா, அவங்க ஒரு பெண்ணு, உன்னை ஈக்குவலாக இருக்கிறவங்க, அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு தெரியாமல் ஒரு முரட்டுத்தனமாக எப்போ வேணால் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்தார். அதை வந்து பெருமையாக வேறு சொல்லுவார் நம்மக்கிட்ட. நம்ம காரி துப்புவோம் அவரை, இதெல்லாம் ஒரு பொழப்பாயா, மாட்டுக்கும் உனக்கும் என்னய்யா வித்தியாசம் அப்படின்ற மாதிரி. ஆனால் கடைசி காலத்தில் அந்த அம்மா ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனாங்க, நீ பண்ண விஷயத்துக்கெல்லாம் உன்னோட கடைசி காலத்தில் நீ நல்லா அனுபவித்தானே சாவ அப்படின்னு சொல்லி அந்த அம்மா செத்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாரு, புள்ளக்காரன் வீட்டு விட்டு தெத்திட்டான். இந்த ஆள் என்ன பண்ணுறாரு, ஒரு செக்யூரிட்டி வேலை செஞ்சுக்கின்னு ஒரு நல்ல சாப்பாடு இல்லை, கோயிலில் சோறு போடுவாங்கன்னு வாசலில் போய் உக்காந்துக்கிறாரு. இதெல்லாம் எங்கே வந்தது? உள்ளே இருக்கிறான்னு விஷயம் இல்லை, தான் அவன் அவன் செஞ்சதை அவங்க அவங்க அனுபவிச்சே தான் முடிக்கணும். புரியுதா? இப்போ வந்து அவர் சொல்லுவாரா பெருமையா, நான் அன்றைக்கி பண்ணா இப்போ பார்த்தா எப்படின்னு அனுபவிக்கிறேன்னு சொல்லுவாரா? வயசோட வேகத்தில் பண்ணக்கூடிய எல்லா தப்பும் வயசு ஒடுங்கி எதையும் சமாளிக்க முடியாமல் நடக்கும்போது எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து உன் தலைமையிலே போடுவான். அன்றைக்கி அந்த பாரம் தாங்காமல் நான் அழுவேன் அழுவேன். ஏன்னு பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சொல்ல மாட்டேன். ஏன்னா சொன்னால் அவன் காரி துப்புவான், ஏண்டா இவ்வளோ நாள் நீ ஆடாது, இன்னொரு வாட்டி இந்த பக்கமே வரக்கூட அவன் தெத்துவான். என் மனசில் இருக்கிற ஒரு குறைய கூட பக்கத்தில் இருக்கிறவனை சொல்லி ஆட முடியாத ஒரு கேவலமா என் வாழ்க்கை இருந்தால் அது வாழ்க்கையா? இந்த மாதிரியே உலகத்தில் இருக்காங்க. அப்போது புள்ள இல்லை பொண்ணு இல்லை அதெல்லாம் விஷயமே இல்லை. யார் இருந்தாலும் இல்லைனாலும் யாரும் அனுபவிக்கணும், அந்த மூட்டை என்னையே வந்து சேரும். நானே தான் சாப்பிட்டு அதை காலி பண்ணணும். சரியா? அதனால் பார்த்து நடந்துக்க.
சிலம்பொலி அங்கே கேட்குதடி, சிலம்பொலி அங்கே கேட்குதடி, மெத்த சிக்குள்ள பாதை துடிக்குமடி, வலம்புரி யாழ் சங்கு ஓதுமடி, மேல் வாசியை பாரடி வாழை பெண்ணே.
ஆ ஆ ஆ
கொங்கணர் சாமி. அந்த சிலம்பொலி அது கேட்குற இடம் எது, சிக்குள்ள பாதைன்றது எதை சொல்கிறாரு?
சிக்குள்ள பாதையில் தான் சிலம்பொலி கேட்கும். இப்போ நம்ம பாடத்தை சொல்லணுமா விளக்கம் சொல்லணுமா? அது விளக்கம் சொல்றதுல போய் நிற்கும்.
விளக்கம்.
அதெல்லாம் பாடம் வாங்கி அனுபவிக்கிறவங்களுக்கு அதுக்கான விளக்கம் தேவை. இப்படி எல்லாருக்கும் பொத்தாம் பொதுவாக அதுக்கான விளக்கம் சொல்ல வேண்டியதே இல்லை. அவங்கவுங்க அனுபவிச்சுட்டு வந்து சாமி இங்கே இந்த மாதிரி இருக்குது சாமி, இது என்னன்னு கேட்கும்போதே அவங்களுக்கு அப்போ நம்ம அதை சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி மைக்கு போட்டு சொல்கிற விஷயம் அது இல்லை.